இப்போ இந்த அமெரிக்கா விசா சம்பந்தமாக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். பொதுவாக அந்த அமெரிக்காவுக்கு போகணும், அமெரிக்க மாப்பிள்ளை, அமெரிக்க வேலை,
ம் மற்றது அமெரிக்காவில் கிரீன் we visa கிடைச்சு நாங்கள் போயிருக்கிறோம், நீங்களும் முயற்சி செய்யுங்க, அதற்கு விண்ணப்பியுங்கள் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
visa,
நான் அதுல தான் மச்சான் போனேன், எனக்கு அதிர்ஷ்டம் அடிச்சது, இப்ப குடும்பமாவே அங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இல்லையா?
உம் மற்றது அமெரிக்காவுக்கு போனேன் என்றதை தாண்டி அமெரிக்காவில் சொந்த வீடு வாங்கிட்டேன் என்று சொல்றது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து உண்மையிலே பெரிய ஒரு சாதனை மாதிரி தான் பேசப்படும்.
ம்
ஆகவே இந்த இலங்கையில் இருக்கிற அமெரிக்க தூதரகம் விசா விண்ணப்பதாரர்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை சுட்டி காட்டியிருக்கிறது. என்ன, எனவே அனைத்து விண்ணப்பதாரர்களும் தங்களுடைய விசா விண்ணப்பங்களை கண்காணிப்பதை மிகவும் இயலுமா இயலு இலகுவாக அதை அமைக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
ம்
வினைத்திறனை மேம்படுத்துவதற்கு பல்வேறு நடைமுறைகள் இனி வருகின்ற காலகட்டங்களில் முன்னெடுக்கப்பட இருக்கிறதாம்.
ம்
வருகின்ற எட்டாம் தேதியிலிருந்து விசா தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்தல், அதே மாதிரி பெற்றுக்கொள்ளல் போன்ற அனைத்து நடவடிக்கைகளும் இந்த விஎஃப்எஸ் குரியர் மூலம் மேற்கொள்ளப்படும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம், கட்டண முறைகள் பற்றிய விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
ம் இப்பவும் அப்படித்தான் அதிரடியான முடிவுகளை சொல்றார். கடும் எதிர்ப்புகள் ஏற்கனவே காசா சம்பந்தமான விஷயத்துல, அதே மாதிரி கனடா கடும் எதிர்ப்பை வெளியிட்டது.
ம்
இப்போது பல நாடுகள் ஒன்றாக கூடி ஆராய ஆரம்பித்திருக்கின்றன. இந்த ட்ரம்பினுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் என்ன செய்வது, அதை எப்படி நாங்கள் தடுக்கலாம், நிறுத்தலாம், எப்படி அவரை கட்டுப்படுத்துவது உள்ளிட்ட பல விடயங்களை ஆராய ஆரம்பித்திருக்கிறாங்க.
ம் ம் அதான் இப்ப ஈரான் நாட்டுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கார். ஈரான் என்கின்ற நாடே இருக்காது, தன்னை அழித்தால், தன்னை கொன்றால்
தன்னை அழித்தால், அதாவது தன்னை கொன்றால், ஏற்கனவே ஈரான் ட்ரம்பை கொலை செய்வதற்கான முயற்சியை செய்த விடயமெல்லாம் தெரிய வந்திருக்கிறது.
தெரிய வந்திருக்கா.
ஆகவேதான் சொல்றார், ஈரான் தப்பி தவறியாவது தன்னை கொலை செய்து விட்டால் ஈரானை அழித்து விடுங்கள் என்ற உத்தரவை தான் நான் பிறப்பித்திருக்கிறேன்.
ம் ம் ஓ, அவர்கள் அழிக்கப்படுவார்கள், எதுவும் மிச்சம் இருக்காது என்று அமெரிக்க ஜனாதிபதி அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதெல்லாம் ஈரான் தான் அப்படின்னு சொல்லி இப்ப கண்டறியப்பட்டிருக்கு. அந்த இருபது வயது சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்டான் தானே.
உம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ட்ரம்ப் பிரசாரத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அவரை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது.
ம்
பிறகு அவரை சுட்டுக் கொன்றார்கள். எது எப்படியோ எல்லா விஷயம் தெரிய வந்ததால ஈரான் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்.
ம்
ஈரான் வேற ஒரு வீடியோ வெளியிட்டது தானே, தங்கள்கிட்ட நிலத்துக்கு கீழே பெரிய இனியில் என்று ஏவுகணை ஒரு நகரம் ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று.
ம் ஆமா ஆமா, நேற்று எதிர் நாங்கள் சொல்லியிருந்தோம்.
அதையெல்லாம் பார்த்து இவருக்கு இன்னும் கோபம் அதிகரித்திருக்கிறது.
கோபம் வந்துட்டு
சரி, ஒருவர் வித்தியாசமா சீனாவில காதலியை ஆடிலான் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை செய்திருக்கு.
ம் மோதிரத்துல கேக்குக்குள்ள வச்சு கொடுத்திருக்கிறார்.
இல்ல இல்ல கேட்கலாம், அதை வச்சுட்டாங்களாம் அந்த காதலி. கடிச்சலோடையாக போனது. சரி, விழுங்கி இல்ல கடிச்சு பல்லு உடைஞ்சிருந்தா, ஓ அப்ப விழுங்கி இருந்தா
இது காதல்ற வெளிப்பாடு என்னவா, சர்ப்ரைஸ். தங்கப்பல் கட்டி கொடுத்திருப்பார். விளங்கி இருந்தா என்ன சத்திர
கேக்குக்குள்ள வைத்து தங்க மோதிரத்தை வைத்து கொடுத்திருக்கிறார். காதலி ஆசையா கேக்க வெட்டி சாப்பிட்டா வாய்க்குள்ள கடிபடுது மோதிரம்.
மோதிரம்.
எடுத்து பார்த்தா தங்க மோதிரம். இன்ப அதிர்ச்சி சீனாவில.
இன்ப அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார் என்ன சீனாவில.
ஓ, இப்ப என்ன மாதிரி காற்று இப்படி மாசுபட்டு கிடக்குது, சுவாசிக்கிறதா இல்லையா, என்ன செய்வோம்?
எல்லாம் சிக்கல் தான் என்ன.
ஓ
ஏற்கனவே நாங்கள் சொல்லி இருக்கிறோம், இந்த காற்றின்ற தரம் குறித்து மோசமடைந்து கொண்டிருக்கிறது இலங்கையில. இந்த முகக்கவசங்களை அணிந்து செல்லுங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த இந்த காசு என்று சொல்லுகின்ற பொழுது நீங்க மாச போடணும். காசு மாசு தான் இல்ல?
காற்று என்றாலும் இன்றைக்கு மாசுதான். காற்று மாசுபட்டு கிடக்கிறது. இன்றைக்கு சரி வரும், நாளைக்கு சரி வரும்னு நாங்களும் பார்க்கிறோம். ஆனா அப்படி ஆகிற மாதிரி தெரியல. இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மட்டும் கொஞ்சம் கொழும்பு தெளிவா தெரியுது.
ம்
ஆனா இன்றைக்கு பார்க்குற இன்றைக்கு கொஞ்சம் அப்படி மறைந்து தான் தெரியுது.
அப்படி இப்படி தானே. அதான் நான் முகக்கவசம் அணிந்து கொண்டு வந்தேன் நான் பாத்தீங்களா காலையில.
ஆஹ் நானும் யோசிச்சேன், ஒரு எவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறீங்க.
என்ன டிலான் மாஸ்க் போட்டுட்டு வர. எனவே இந்த உலகத்தை பொறுத்தவரையில வருடத்திற்கு ஏழு மில்லியன் பேர் வரை உயிரிழப்பதாக சுவாச மருத்துவர்கள் சங்கம் சொல்லியிருக்கிறது. இந்த காற்றை சுவாசிப்பதால் புகைப்பிடிப்பது மட்டுமில்லை, இப்போதைக்கு இப்போதெல்லாம் இந்த அசுத்தமான காற்றை சுவாசிக்கிறதாலேயும் நுரையீரல் பிரச்சனை வருதாம்.
அதாவது சுத்தமற்ற காற்றை சுவாசிக்கிற காரணத்தால. ம் ம் பொதுவா அந்த நுரையீரல் பிரச்சனை, நுரையீரல் தொற்று, நுரையீரல் பாதிக்கப்படுறதுக்கு காரணம் எல்லாம் புகைத்தல் தான் என்று சொல்லப்பட்ட காலம் தாண்டி அதுவும் ஒரு பிரதான காரணம்.
ம்
அதே போன்று சுவாசத்தை இந்த சுத்தமற்ற காற்று சுவாசிக்கிறதனூடாக கூட இவ்வாறான நுரையீரல் பாதிப்பு ஏற்படுது அப்படின்ற செய்தி உண்மையிலே எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாகிற ஒரு விஷயம்தான்.
ம் அதே மாதிரி அதிகமாக புகைப்பிடிப்பவர்கள் இருக்கிறாங்க தானே, புகை பிடிப்பதற்கு பழக்கப்பட்டவர்களுக்கு அதிகமாக இப்பொழுது நுரையீரல் புற்றுநோய் வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம் ஏற்கனவே வருதுதான், இன்னும் கூடிட்டுதான் அந்த மாதிரி.
கூடிட்டுதான். ம்
ஆகவே தெரிந்து கொள்ளுங்கள், எது செய்யப்பட வேண்டியது, எதை தவிர்க்கப்பட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், எதை செய்ய வேண்டும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
இப்படி யோசித்து நீங்கள் புரிந்து கொண்டு செய்யுங்கள். எங்களுக்கு மேலதிகமாக மிருகங்களை தாண்டி ஒரு அறிவு இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளணும் மனிதர்கள்.
ம் அதை அதை நாங்க பயன்படுத்தினோம்டா சரி, வாழ்க்கையில முன்னேறலாம்.
ஆமாம்.